ஹே காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, நம்ம இன்றைக்கி bangalore இல் இருக்கிறோம். bangalore இல் tipu sultanோட சம்மர் palaceஇல் இருக்கிறோம். இங்கே தான் நம்ம tipu sultan வந்து சம்மர் டைம் அப்போ, அதாவது வெயில் காலம் அப்போ அவர் வந்து இந்த palace ஐ வந்து யூஸ் பண்ணுவார். வெயில் காலத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ், அதாவது அஃபிஷியல் பர்பஸ்க்காக tipu sultan வந்து இந்த சம்மர் palaceஇல் இருப்பதாக சொல்லப்படுது. ஓகே, நம்ம இந்த palace ஐ இன்னைக்கு சுற்றி பார்ப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு இதை சுற்றி காட்ட போகிறேன். வாங்க உள்ளே போவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதோட என்ட்ரி டிக்கெட் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கேஷ் பேமெண்ட்டு கிடையாது. ஆ ஓகே, வாங்க நம்ம சுற்றி பார்ப்போம். ஓகே, நான் அதை கிளியராக சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ட்ரன்ஸ்லேயே கேட்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நீங்கள் டிக்கெட்ஸ் ஆன்லைன் டிக்கெட் வாங்கிட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கேஷ் வந்து இங்கே கிடையாது, அக்செப்டபிள் இல்லை. அதனால் வர்றப்போ பார்த்து வாங்க. ஓகே, நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வர்றப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு palace இருக்கும், டீசெண்டாக கட்டப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அரபிக்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. காய்ஸ், இப்போ உள்ளே போய் ஃபுல்லாக இப்போ சுற்றி பார்ப்போம். மேல் பாக பாகத்தையும் நம்ம பார்ப்போம், அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். வாங்க உள்ளே போகலாம். ஓகே, இப்போ முதல்ல வந்து கீழே சுற்றி பார்ப்போம், கிரவுண்ட் ஃப்ளோரில். அதுவும் இல்லாமல் இங்கே ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருக்குது காய்ஸ். என்னென்னா, நம்ம tipu sultan வந்து ராக்கெட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபவுண்டேஷனை போட்டதே அவர் தான். இந்தியாவில் இந்தியாவில் ராக்கெட் டெக்னாலஜியை முத முதல்ல கண்டுபிடிச்சதே நம்ம tipu sultan தான். tipu sultan வந்து ராக்கெட்டை எப்படின்னா போரில் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ mysore வாரில் வந்து இந்த ராக்கெட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் பிரிட்டிஷ் ஆர்மியை tipu sultan தோக்கடிச்சதாக சொல்லப்படுது. அது அது வந்து லேட்டராக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இந்த சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, let's go. இந்த palace வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா செவன்டீன் நைன்டி ஒன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இது வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு அப்போ வந்து இதோட ஃபவுண்டேஷன் வந்து ஹைதர் அலியால் போடப்பட்டுச்சு. ஹைதர் அலி தொடங்கி tipu sultan இது வந்து கட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு சின்ன கேபின் மாதிரி தெரியுதா பால்கனியில்? ஐ மீன் கேபினில் ஒரு சின்ன பால்கனியில் அந்த அந்த இடத்துல தான் வந்து tipu sultan வந்து உட்காருவார். உட்காந்து அரசவையை நடத்துவார். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு தர்பார் ஹாலாக இருந்திருக்குது. ஓகே, இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் சொல்லிட்டு இருந்த முக்கியமான விஷயம். பாய்ஸ் காய்ஸ், இங்கே பாருங்கள் காய்ஸ், இந்த ராக்கெட் தான். ஒரு கத்தியில் ராக்கெட் சொருவின மாதிரி ராக்கெட் சொருவின மாதிரி இருக்கா? இந்த ராக்கெட்ஸ் தான். இதை தான் வந்து இந்த ராக்கெட்டில் அப்படியே நெருப்பத்தை வச்சா இது ப நேராக பறந்து போய் ஆப்போசிட்டில் வர ஆர்மி மேலே விழும். எவ் எவ்வளோ தூரம்னா ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி உள்ளது. இந்த ராக்கெட்டில் கத்தியை கட்டி அப்படியே விட்டுருவாங்க. அது ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே விழுந்து ஆக்சுவலி ஆர்மியை கிட்ட நெருங்குறப்ப ராக்கெட் வந்து உபுலாக ஆரம்பிச்சிடும். It means ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு போய் விழ ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்வாட், அந்த கத்தி வந்து எதிரில் வர எனிமீஸை வந்து வெட்டுறதுக்கும் நிறைய சான்சஸ் உண்டு. ஸோ அவ்வளோ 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 ஒரு லீத்தலான ஒரு டேஞ்சரஸான வெப்பனாக இருந்திருக்குது. அது மாத்திரம் இல்லை, போய் விழுந்து அந்த கத்தி இப்படி வெட்டிட்டு அந்த ராக்கெட் வந்து பிளாஸ்ட் ஆயிரும், வெடிச்சிரும். ஸோ அதனால் அவங்க ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கும் அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி ஆங்கிலோ mysore வாரில் வந்து மொத்தம் நாலு ஆங்கிலோ mysore mysore வார் நடந்திருக்குது. இந்த நாலு ஆங்கிலோ mysore போர்லையும் மூணு mysore போரில் வந்து tipu sultan சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணிட்டார். கடைசி ஆங்கிலோ mysore வாரில் வந்து அவர் தோக்கடிக்கப்படுறாரு அன்ஃபார்ச்சுனேட்லி. ஓகே, நம்ம மற்ற விஷயங்களை சுற்றி பார்ப்போம். இந்த palace வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீ குட்டில் கட்டப்பட்டது. டீ குட் ஃபுல்லாகவே டீ குட்டு தான். நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்ட்ரக்சர்ஸு, அப்புறம் இந்த கார்விங்ஸு, அந்த அப்படியே அந்த கார்விங்ஸ் எல்லாம் செமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்ட்ரக்சர் மேலே பாருங்கள், அந்த டிசைன்லாம் நல்லா ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இந்த ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா வந்து இண்டோ இஸ்லாமிக் ஆர்கிடெக்சரில் கட்டியிருக்கிறாங்க இந்த ஆர்கிடெக்சரல் ஸ்டைலு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடில் இருக்கிறோம் இப்போ பேலஸ்க்கு. இங்கே வந்து ஒரு சின்ன குளம் மாதிரி யூஸ் பண்ணப்பட்டிருக்கு இந்த இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தூண் தூணாக வச்சு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இதை வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் கைஸ், அப்சல்யூட்லி ஸ்டன்னிங். ஓகே, நம்ம இந்த ஸ்டேர்ஸ் வழியாக ஏறி மேலே போய் பார்ப்போம். மேலே சுற்றி காட்டுறேன். ஓகே, இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா பின்னாடியும் ஒரு தர்பார் ஹால் இருக்குது, முன்னாடியும் தர்பார் ஹால் இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற இடம் வந்து தர்பார் ஹாலு. இங்கே தான் வந்து சம்மர் டைமில், அதாவது சம்மர்ஸில் வந்து வெயில் காலத்தில் tipu sultan இங்கே வந்து தங்குவாருன்னு சொல்லியிருந்தேன்ல, இங்கே தான் அரசவை நடக்கும். இது வந்து இந்த சைடில் சின்ன சின்ன ரூம்ஸ் இருக்குது. இந்த ரூம்ஸ் எல்லாம் லாக் ஆகிருக்குது, இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா சைட்லெல்லாம் இந்த விள லேம்ப்ஸ் வைக்கிறதுக்கு, விளக்கு வைக்கிறதுக்கெல்லாம் பார்த்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. இடமும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு, ஸ்பேஷியஸாக இருக்குது. இது ஒரு லேம்ப் வைக்கிறதுக்கான இடம், இதுவும் ஒன்று, this one two. Okay, இது வந்து சின்னதாக இருந்தாலும் நிஜமாக இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஸ்பாட்டு. ஓகே, மேலே ஏறி பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்த வழியாக போவோம். Straight to upstairs. Here we go. Okay, let's see உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இங்கேருந்து பாருங்கள், இங்கே ஒரு விண்டோ, விண்டோலேருந்து பார்த்தா வெளியே கார்டன் தெரியுது. இங்கேயும் லேம்ப் வைக்கிறதுக்கான சின்ன சின்ன அந்த இடங்கள். அப்புறம் இங்கேருந்து பாருங்கள், இந்த வியூ நல்லா இருக்குது பாருங்கள் கைஸ். கைஸ் அங்கே பாருங்கள், அந்த அங்கே ஒரு சின்ன பால்கனி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தர்பார் ஹால். அங்கே மேலே தான் tipu sultan உட்காந்துருப்பார். உட்காந்து இந்த தீர்ப்பு சொல்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும். அவரோட மெயின் பேலஸில் மற்ற நாளில் இருப்பார், சம்மர் டைமில் அவர் இங்கே வந்துடுவார். ஓகே, நம்ம அப்படியே உள்ளே போவோம். இது ஒரு சின்ன அறை.
ஓகே, ரொம்ப இருட்டாக இருக்குது, கொஞ்சம் வெளிச்சம்தான் வருது. ஓகே, இங்கே ஒரு டோர் இருக்குது. இங்கே ஆக்சுவலி இங்கே லைட்டெல்லாம் பெருசாக போட்டு வச்சுருக்க மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். மேனேஜ் பண்ணிக்கணும் கைஸ். நீங்கள் bangalore வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். bangalore மெயின் சிட்டியிலேருந்து இங்கே நீங்கள் பஸ் பிடிச்சும் வரலாம், நடந்தும் வரலாம். அப்புறம் இந்த மாதிரி டுக் டுக் எடுக்கலாம், ஐ மீன் ஆட்டோ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் பார்த்தீங்கன்னாவே இங்கே கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இந்த சைடு இங்கே பாருங்கள், இங்கே தான் tipu sultan வந்து உட்காருவார், உட்காந்து தீர்ப்பெல்லாம் சொல்லுவார். இங்கே பின்னாடி தர்பார் ஹால், இந்த இடம் தான். இங்கே தான் எக்ஸாக்டாக உட்காருவார், ராஜா உட்கார்ற இடம். ஓகே, இதே மாதிரி ஒன்று இந்த சைட்லேயும் இருக்குது, ஆப்போசிட் சைட்லேயும். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா கைஸ் அந்த சைடு இருந்த மாதிரி அதே சேம் செட்டப் தான் இந்த சைடும். ரெண்டும் ஒரே மாதிரி தான், அதே மாதிரி தான். இதான் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, நான் முன்னாடி கட்டின மாதிரி அதே தான். முன்னாடி இந்த இங்கே இருக்கிற அதே செட்டப் தான் எக்ஸாக்ட்லி இங்கேயும் இருக்குது. ஸோ இங்கேயும் ஒரு தர்பார் ஹால், பின்னாடியும் பவுத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் ஒரே மாதிரி டிசைன் பண்ணி கட்டப்பட்டிருக்கு. ஓகே, இந்த இடம் சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீங்கள் பொறுமையாக சுற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த டீ குட்டு எல்லாமே டீ குட்டு தான். ஓகே, இந்த இடம் சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 மணி நேரம் இல்லைன்னா நாற்பது நிமிஷம் அப்படி ஆகும். நீங்கள் பொறுமையாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துக்கலாம். நிஜமாக இங்கே மேலே ஏறி நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருக்குங்கிறத காமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் அதை செஞ்சுருங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பக்கத்தில் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த டிசைன், இது எல்லாமே இண்டோ இஸ்லாமிக் ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இண்டோ இஸ்லாமிக் எல்லாம் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த தூணு இது எல்லாமே வந்து ரொம்ப பழைய காலத்தில் உள்ளது. பட் இப்போவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அந்த காலத்தில் உள்ள அந்த டெக்னாலஜி இது எல்லாமே நினச்சி பார்க்குறப்ப ரியலி அமேசிங்காக இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து சைட் பகுதி, சைடில் உள்ள பகுதி. இங்கே வந்து ஒரு ரூம். இங்கே ஆக்சுவலி நிறைய டூரிஸ்ட்ஸ் வரலை, நான் சும்மா உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டணுங்கிறதுக்காக காட்டுறேன். இங்கே ஒரு ரூம் இருக்குது, பட் யாருமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு மேலே அங்கே தர்பார் ஹாலில் இருந்த மாதிரியே இங்கேயும் ஒரு சின்ன பால்கனி. பட் இந்த சைடு எதுக்கு இந்த பால்கனி வச்சுருக்குறாங்கங்கிறது இங்கே சொல்லப்படலை. பட் இங்கேயும் மேலே ஏறி போகிறதுக்கு ஒரு ஸ்டேர்ஸ் இருக்குது. அந்த சைடில் வந்தால் அப்படியே உள்ள இங்கே மேலே ஏறி போகலாம். பட் அந்த சைடு லாக்காக இருக்குது, அதனால் நம்ம அந்த சைடு போக முடியலை.
ஓகே, இந்த இடம்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு கடைசியாக அங்கே ஒரு டோர் இருக்குது, அதையும் பார்ப்போம். அது அந்த அந்த டோர் வந்து உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். இந்த இங்கே தான் இருக்குது, வாங்க. Okay, here we go. Look at that, it's too powerful. இங்கே பாருங்கள், ரொம்ப அப்படியே அந்த காலத்தில் இரும்பில் செய்யப்பட்டது. இந்த தாளே பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபுல் இரும்பில் செய்யப்பட்ட ஒரு டோரு. It's really amazing, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, until then stay tuned. உங்கள் Eldin Zweig.